Welcome to pouna samayal. நான் உங்கள் எஸ்தர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு கிரேவி தான் ரெடி பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கிரேவின்னு பார்த்துடலாமா? இப்போது கடாயில் 4 ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. சிறிதளவு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். 5 பல் பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்பு சூப்பராக இருக்கும். 2 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின உடனே 2 பழுத்த தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. சிறிதளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு தக்காளி நல்லா வேக விடுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் ஆட் பண்ணிடலாம். ஒரு கத்திரிக்காவை 4ஆக நான் கட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காவை சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. இந்த மசாலாவோட கத்திரிக்காவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கத்திரிக்காவை நல்லா நம்ம வதக்கி கொடுத்து ஒரு மூடி போட்டுடலாம். கத்திரிக்காய் வெந்துட்டுருக்கட்டும். ஒரு சின்ன துண்டு தேங்காய் வந்துட்டு நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 5 முந்திரி பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு. முக்கால் பதத்திற்கு நல்லா கத்திரிக்காய் வெந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வேக வச்ச தட்டைப்பயிறு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காய் தட்டைப்பயிறு எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் விழுது இதோட ஆட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. பாருங்கள், சூப்பராக வதக்கியாச்சு. இந்த மாதிரி வதக்கும் போது ரொம்பவே கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நான் தட்டைப்பயிறு வேக வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டுங்க. பாருங்கள், சூப்பரான தட்டைப்பயிறு கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தோடு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.